அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நம்ம பார்க்க போகிறது நாளைய தினத்திலிருந்து ஆஷாட நவராத்திரி ஆரம்பம் ஆகுது. நாளைய தினம் அப்படின்னு சொல்லும்போது 26/6/2025 அன்று, அதாவது வியாழக்கிழமை அன்று முதல் நாளாக இருக்குது. அமாவாசையான இன்றைய தினமே கலசம் வைப்பவர்கள் வைக்கலாம். ஆனால் கலசம் என்பது சிலர் வீட்டினுடைய வழக்கமாக இருக்கும், சிலருக்கு இல்லாமல் இருக்கும். இது ஒன்று. இரண்டாவது என்னன்னு பார்த்தா, ஒரு முறை நாம் கலசம் வச்சு வழிபாடு செய்தால் ஒவ்வொரு முறையும் நாம் கலசம் வச்சு தான் வழிபாடு செய்யணும். ஒரு முறை வச்சுட்டு மற்றொரு முறை நாம் வைக்காமல் இருந்தோம் அப்படின்னா அது நமக்கு தோஷமாக மாறும். இந்த விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அகண்ட தீபம் அப்படின்ற ஒரு வழிபாடு இருக்குது, இல்லைன்னு சொல்லலை, ரொம்பவும் சக்தி மிக்க வழிபாடு. ஆனால் அந்த அகண்ட தீபத்தை நாம் ஏற்றி வழிபாடு செய்யும்போது 9 நாட்களும் அது அணையாமல் அப்படியே சுடர்விட்டு அது எரிய வேண்டும். அந்த மாதிரி இல்லாமல் ஏதோ ஒரு காரணத்திற்காக அது மலை ஏறிவிட்டால் அதுவும் தோஷமாக மாறும். அதனால் நீங்கள் இந்த வழிபாடுகளை தவிர்த்து படம் வச்சியோ விக்கிரகம் வச்சியோ மஞ்சள் உருண்டையை வச்சியோ வழிபாடு செய்யலாம். மஞ்சள் உருண்டைன்னு சொல்லும்போது தினம்தோறும் ஒவ்வொரு உருண்டை வைக்கணுன்ற அவசியம் கிடையாது. நல்ல அதாவது இடித்த மஞ்சள் வீட்டிலேயே தயார் பண்ணினது, அதாவது கொம்பு மஞ்சள் வாங்கி நாமே மிஷினில் அரைச்சதோ அல்லது மிக்சியில் போட்டு அரைக்கிறோம் இல்லையா, இவற்றால் நாம் மஞ்சள் உருண்டையை செஞ்சு வச்சோம் அப்படின்னா அந்த உருண்டையில் எந்த விதமான விரிசல்களும் ஏற்படாது. ஆனால் கடையில் வாங்கின அந்த மஞ்சளை வச்சு நாம் உருண்டை பண்ணும்போது விரிசல் ஏற்படும். அப்போ விரிசல் ஏற்பட்ட அம்பால 9 நாளும் வணங்குவது அப்படின்றது தவறானது. அதனால் இதை நீங்கள் கொஞ்சம் ஜாகிரதையாக பார்த்துக்கங்க. எந்த கெமிக்கல்ஸும் இல்லாத போது அது விரிசல் என்பது ஏற்படாது. அதனால் நீங்கள் அம்பாலை மஞ்சள் உருண்டையாக வச்சு வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா கொம்பு மஞ்சளை வாங்கி இடித்து நீங்கள் அந்த உருண்டையை செஞ்சுக்கங்க. 9 நாளும் ஒரே உருண்டை தான். 9வது நாள் என்ன பண்ணணும் அப்படின்றத நாம் அந்தந்த வீடியோக்களில் பார்க்கலாம். வராகி அன்னை வழிபாடு ஒரு சக்தியான வழிபாடு, இல்லைன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. நோய்கள் தீரணும், பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளெல்லாம் போகணும், வீடு கட்டணும், நிலம் வாங்கணும், நிலம் தகராறில் இருக்குது, பூர்வீக சொத்து எனக்கு வரணும், இப்படி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் வராகி அன்னையை இந்த 9 நாட்கள் பக்தியோடு நம்பிக்கையோடு வழிபாடு செய்யும் போது நிச்சயமாக அம்பாளின் பரிபூர்ண அனுகிரகம் ஏற்படும். வராகி அன்னையினுடைய துவாதச நாமங்கள் இருக்குது, போற்றிகள் இருக்குது, சகஸ்ரநாமங்கள் இருக்குது. இவற்றை வச்சு நாம் அம்பாளுக்கு பூஜை பண்ணலாம். துவாதச நாமங்கள், போற்றிகள் இதை வந்து நானே சொல்லி இன்னொரு பதிவாக உங்களுக்கு கொடுக்குறேன். படிக்க தெரிந்தவர்கள் படிக்கலாம், படிக்க தெரியாதவர்கள் அதை போட்டுட்டு நீங்கள் வந்து குங்குமார்ச்சனை செய்வது சிறந்தது. மாலையில் 6 மணிக்கு மேலே தான் அம்பாளை வழிபாடு செய்யலாம். 16 வகையான உபச்சாரங்களோடு அம்பாளை வழிபாடு செய்யலாம். முடியாதவர்கள் பஞ்ச உபச்சாரங்களோடு அம்பாளை வழிபாடு செய்யலாம். இப்படி நாம் வழிபாடு செய்யும்போது அம்பாளினுடைய பரிபூர்ண அனுகிரகம் கிடைக்கும். 16 வகையான உபச்சாரங்களை எப்படி செய்வது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா, அல்லது அந்த உபச்சாரங்களை தெரிந்து கொண்டு எங்களுக்கு செய்யணும்னு ஆசையாக இருக்குது அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னொரு பதிவாக நான் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். அதை வச்சு நீங்கள் இந்த 9 நாட்களும் அம்பாளுக்கு பூஜை பண்ணும்போது நிச்சயமாக அம்பாள் நமக்கு அனைத்து விதமான சௌக்கியங்களும் அருளுவார்கள். இதில் சந்தேகம் கிடையாது. அந்த 16 வகையான உபச்சாரங்களையும் செய்து 108 போற்றிகளையும் சொல்லி அர்ச்சனை பண்ணி அம்பாளுக்கு தூபம் போட்டு அடுத்து வந்து நைவேத்தியம் பானகத்தை கரைச்சி வச்சு அம்பாளை பக்தியோடு வணங்கும் போது கேட்டதை தரமாட்டாங்களா? யோசனை பண்ணுங்களேன், கற்பனை பண்ணி பாருங்களேன், நிச்சயமாக தருவாங்க. ஆனால் தெய்வத்தை வணங்கும் போது நமக்கு தேவையானது பொறுமை இருக்கணும், நம்பிக்கை இருக்கணும். அடுத்து இந்த அம்பாளை நாம் வழிபாடு செய்யும்போது பொய் பேசவே கூடாது. பொய் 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 பேசவே கூடாது. எதனால் அப்படின்னா இந்த தெய்வத்தை வந்து அந்த மாதிரி பொய் சொல்பவர்களுக்கு எந்த விதமான அருளையும் இவர்கள் தரமாட்டார்கள். அதனால் பொய் சொல்லக்கூடாது. மற்றவர்களை பற்றி புறம் பேசக்கூடாது. நாம் மற்றவர்களை பற்றி பேசும்போது அவர்கள் நம்மை பற்றி பேச மாட்டார்களா? கண்டிப்பாக பேசுவார்கள். மற்றவர்களிடம் இருக்கக்கூடிய கெட்டதை நாம் பார்க்கக்கூடாது. அவர்களிடம் இருக்கக்கூடிய நல்லதை மட்டும் நாம் வந்து பார்க்க வேண்டும். நல்ல பக்கத்தை மட்டும் நாம் பார்த்து கொள்ளலாம். கெட்டது அது அவர்களுடைய விருப்பமாக விட்டுவிடலாம். இப்படி நாம் இருந்து அம்பாளை பூஜை செய்யும் போது நிச்சயமாக அம்பாளின் பரிபூர்ண அனுகிரகம் கிடைத்தே தீரும். எல்லளவும் சந்தேகம் கிடையாது. அம்பாளுக்கு நாங்கள் விக்கிரகம் வச்சு வழிபாடு பண்ணுறோங்க அப்படின்னா ஆகமம் சொன்னது, நான் சொன்னது கிடையாது. ஆகமம் சொன்னதை மட்டும்தான் நான் இங்கே சொல்கிறேன். நம்முடைய சேனலில் வருகின்ற எல்லா விதமான பரிகாரங்கள் எல்லாமே ஆகமத்தில் சொல்லப்பட்டது மட்டும்தான் சொல்லப்படுகின்றது இங்கே. அதனால் அங்குஷ்ட அளவுன்னு சொல்லுவாங்க, 3 இன்ச்சஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்முடைய கட்டை விரல் அளவு அப்படின்னு சொல்லுவாங்க. அங்குஷ்டம் அப்படின்னா நம்முடைய கட்டை விரல் அளவு அப்படின்னு சொல்லுவாங்க. 3 இன்ச்சஸ் இதெல்லாம் எங்களுக்கு தெரியாதுங்க அப்படின்னா ஒரு டேப்பில் பார்த்துக்கோங்க. 3 இன்ச்சஸ். இப்போ வந்து முன்னாடி வச்சு பார்த்தோன்னா நமக்கு சரியாக அந்த வந்து அளவுகள் தெரியாது. இப்போ கூட நாம் கூட டைலர்கிட்ட போகிறோம் அப்படின்னா அவர் அழகாக பின்னாடி வச்சு அளந்து நமக்கு சொல்லுவார். அப்போ தான் சரியான அளவு நமக்கு கிடைக்கும். அதனால் பேக் சைடில் இருந்து அம்பாளுக்கு 3 இன்ச்சஸ் இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. இதெல்லாம் எங்களால் பார்க்க முடியாது அப்படின்னா உங்களுடைய கட்டை விரல் அளவு, கட்டை விரல் அளவு, அந்த கட்டை விரல் ஆரம்பமாகின்ற இடத்திலிருந்து முடிகின்ற இடம், இது வந்து 3 இன்ச்சஸ் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. அந்த அளவு விக்கிரகம்தான் வீட்டில் வச்சு பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. இல்லைங்க நாங்கள் பெருசாக வச்சு பண்ணுறோம் அப்படின்னா அது அவரவர்களுடைய மனம் சார்ந்த விருப்பங்கள், இது நாம் எதுவும் சொல்ல முடியாது. இப்படி வச்சு நீங்கள் பூஜை பண்ணுங்கள். விக்கிரகமாக எங்களால் முடியாதுங்கன்னா படம் வச்சு நாங்கள் வந்து பூஜை பண்ணுறோம் அப்படின்னா படம் வாங்கி வச்சு நீங்கள் வந்து பூஜை பண்ணலாம். அம்பாளுக்கு நீல வண்ண மலர்களால் பூஜை பண்ணுறது ரொம்ப சிறந்தது, அதாவது பிடித்தது இதெல்லாம். மற்றபடி எல்லா மலர்கள் வச்சும் நம்ம பூஜை பண்ணலாம். ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு மலர் நைவேத்தியம் இப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது கூட நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதனால் இந்த நீல வண்ண மலர்கள், அடுத்து வந்து பானகம், தூபம், இதெல்லாம் வந்து தினம்தோறும் நாம் வந்து செய்ய வேண்டியது. நவராத்திரி அப்படின்னு சொல்லும்போது நிச்சயமாக ஒரு அரிசியால் செய்யப்பட்ட உணவு, அதாவது அது வந்து தேங்காய் சாதம், புளி சாதம், மாங்காய் சாதம், எலுமிச்சம் சாதம், இப்படி நாம் செய்வோம் இல்லையா? அதை வந்து அம்பாளுக்கு வைப்பது, ஒரு ஸ்வீட் வந்து அம்பாளுக்கு செய்து வைப்பது, இப்படி சிறந்தது. இவ்வளவும் எங்களால் செய்ய முடியாதுங்க அப்படின்னா பானகத்தை வச்சுட்டு நீங்கள் வந்து பூஜை பண்ணுங்கள். அதுவே வந்து அம்பாள் ஏற்று நிச்சயமாக நம்முடைய கோரிக்கைகளை வந்து அவர்கள் செவிசாய்த்து அருள் புரிவார்கள். ஆனால் மாலை நேரத்தில் பூஜை பண்ணும்போது குளிச்சுட்டு அம்பாளுக்கு பூஜை பண்ணுங்க. இதன் மூலமாக அம்பாளின் பரிபூர்ண அனுகிரகம் கிடைக்கும். மற்றபடி மீதி தகவல்களை அடுத்த பதிவுகளில் நாம் பார்க்கலாம். நம்முடைய Advaita 786ஐயும் வந்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.